சித்திரப்பு காவனமாம் எருசலேம் மாநகரம், எருசலேம் மாநகரம். தேவரெல்லாம் வீற்றிருக்கும் சியோன் மலை சிகரம், தேவரெல்லாம் வீற்றிருக்கும் சியோன் மலை சிகரம். சீயோன் குமாரிக்கு திருமண கலியாணம், திருமண கலியாணம். ஜெயம் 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 ஜெயமுழங்குது சர்கோலம், ஜெயம் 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 ஜெயமுழங்குது சர்கோலம். ஆட்டுக்குட்டிக்கு கல்யாணமாம் கப்பலிலே பரிசம், கப்பலிலே பரிசம். ஆயிரந்தாலந்து தங்கம் வருகுதையா பரிசம், ஆயிரந்தாலந்து தங்கம் வருகுதையா பரிசம். சீதனங்கள் ஒன்றுமில்லை வரிசைகளும் இல்லை, வரிசைகளும் இல்லை. தேவமண வாழனொடே திருக்கிருவை செல்ல, தேவமண வாழனொடே திருக்கிருவை செல்ல. ஆசனத்தில் இருந்து வரும் ஜீவநதி பெருக்கும், ஜீவநதி பெருக்கும். அக்கறையும் இக்கரையும் கனிகள் தரும் விருச்சோம், அக்கறையும் இக்கரை கனிகள் தரும் விருச்சோம். கன்னியர்கள் நீராடி காதலியும் குளித்து, காதலியும் குளித்து. கல்யாண மணவரையில் வாழ்ந்திருப்போம் கழித்து, கல்யாண மணவரை வாழ்ந்திருப்போம் கழித்து. வெள்ளை துயிலுடுத்து ஜீவமுடி ஜூடி, ஜீவமுடி ஜூடி. செபத்தினிலே தரித்திருப்போம் கிறிஸ்துவை கொண்டாடி, செபத்தினிலே தரித்திரு கிறிஸ்துவை கொண்டாடி. பரமண்டலம் பூமண்டலம் படைத்த திரியேகா, படைத்த திரியேகா. பராபரனை பாடும் வேத நாயகன் நன்றாக, பராபரனை பா வேத நாயகன் நன்றாக. ஊழியொடு ஊழியே ஊழி சதாகாலம், ஊழி சதாகாலம். வாழியே வாழி மண வாழன் மண கோலம், வாழியே வாழி வாழன் மண கோலம்.
இது எதுக்குள்ள பாட்டு பாட்டி? இது எதுக்குள்ள பாட்டு?
இது இது கல்யாண பாட்டு.
கல்யாணம்.
நம்ம பொண்ணு மாப்பிள்ளையும் போகும்போது நம்ம சீதனங்கள் கொடுக்கோம்ல, சீதனங்கள் எல்லாம் இதில் கருத்து இருக்கு.